அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு ராகு பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 18 வருஷ ராகு திசை யாருக்கு யோகம் செய்யும், இந்த 18 வருஷ ராகு திசை வந்து யாருக்கு யோகத்தை செய்யும், எந்த லக்னக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த லக்னக்காரங்களுக்கு ராகு வந்து பார்த்திங்கன்னா நல்லது பண்ணாது. ராகு வந்து கோடிக்கணக்கில் கொடுக்கக்கூடிய பிளானட் ராகு, பிரம்மாண்டத்துக்கு உண்டான கிரகமே ராகு தான். போகக்காரகன் ராகு. ராகு வந்து ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அவரை தடுக்கவே முடியாதுங்க, கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கை அந்த ராகு திசையில் அமைஞ்சிரும். அது எல்லாத்துக்கும் அமையுதான்னு பார்த்தீங்கன்னா ராகு திசை எல்லாத்துக்கும் வராது. ஒரு சில பேர்த்துக்கு ராகு திசை வரும். ஆனால் எல்லாத்துக்கும் ராகு திசை நல்லதும் பண்ணாது, எல்லாத்துக்கும் கெட்டதும் பண்ணாது. ராகு இருக்கிற இடத்துல இருந்தாருன்னா கொட்டி கொடுக்கும், இருக்கக்கூடாத இடத்துல இருந்தாருன்னா ராகு தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு போய் இழுக்க வச்சு வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அனுபவங்களுக்கு அந்த ராகு திசையில் கற்றுக் கொடுத்துரும். அப்போ ராகு இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாருன்னா நல்லது பண்ணுவார். பொதுவாகவே வந்து பாருங்கள், ராகு வந்து சாயா கிரகம், நிழல் கிரகம். அவர் வந்து உபஜயஸ்தானத்தில் 3, 6, 10, 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு பலனாக சொல்லப்பட்டிருக்கு, பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 3, 6, 10, 11ஆம் இடம், 3, 6, 10, 11ஆம் இடத்துல ராகு நின்று தசை நடத்தினா ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம். இப்போ மேஷராசி, ரிஷபராசி, கடகராசி, கன்னி ராசி, மகர ராசி, இந்த ராசியில் ராகு நின்னாலும் ஒரு நல்ல பலன் கொடுக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த இடத்துக்கு தான் ராகு வந்து நல்லது பண்ணுவார். ஆனால் உங்கள் சுபகிரகங்களோட காம்பினேஷன் அது தொடர்பு இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ ராகு வந்து எந்தெந்த லக்னக்காரங்களுக்கு நல்லது பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ராகு வந்து சனியை போல் வேலை செய்வார். இப்போ செவ்வாய் எப்படி இப்போ கேது வந்து செவ்வாய் போல் வேலை செய்வான்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் ராகு வந்து சனியை போல் வேலை செய்வார். அதுக்கு என்ன காரணம்னா, இந்த சுக்கிரன் அணி, அதாவது வந்து இந்த சுக்கிரனோட லக்னம், இந்த புதனோட லக்னம், இந்த சனியோட லக்னங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு வந்து நல்லது பண்ணுது. நல்லது பண்ணுறதை பார்க்க முடியுது. என்ன லக்னம் பார்த்தோம்னா மிதுன லக்னம், ரிஷப லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், மகர கும்ப லக்னம், இந்த 6 லக்னக்காரங்களுக்கும் ராகு தசை வந்தால் ஒரு நல்ல அமைப்பாக இருக்குங்க. அந்த ராகு இந்த 6 லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 3, 6, 10, 11ஆம் இடமா வந்துச்சுன்னா ஒரு யோகத்தை செய்யும். அதுவே அந்த 3, 6, 10, 11ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடமா வந்துச்சுன்னா இன்னும் அருமையாக வேலை செய்யும்.
10ஆம் இடத்துல ராகு தனிச்சிருக்கக்கூடாது. 10ல் ராகு வந்து தனிச்சு இல்லாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. 10ஆம் இடத்துல ராகு தனிச்சிருந்தால் கண்டிப்பாக தொழிலுக்கு எடுத்துரும், தொழிலில் முன்னேற்றம் இருக்காது. நீங்கள் நிறைய பாருங்கள், 10ஆம் இடத்துல ராகு திசை இருந்து உங்களுக்கு நல்ல கிரகத்தோட தொடர்பு இல்லாமல் இருக்கவங்களுக்குலாம் பாருங்கள், இப்போ குரு தொடர்பு இருக்காது, சுக்கிரன் தொடர்பு இருக்காது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்கள், ராகு திசை ஒன்றுமே பண்ணியிருக்காது. ராகு திசை 18 வருஷம் வாழ்க்கையை வீண் பண்ணியிருக்கும். ராகு திசை ஒருத்தருக்கு வந்து யோகம் செய்யும்னா, யோகத்தை செய்யுதுன்னா அங்கே ராகுக்கு வந்து நல்ல கிரகத்தோட தொடர்பு இருக்கணும், இல்லை நல்லவரோட வீட்டில் இருக்கணும். அவர் சுபரோட வீட்டில் இருந்து லக்னத்துக்கு சுபரோட வீட்டில் இருந்தாருன்னா, லக்ன சுபரோட வீட்டில் இருந்து சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ராகு நல்லது பண்ணுவார். தன்னோட வீட்டை அதிபதி போல் செயல்படுத்தக்கூடிய பிளானட்டே ராகு தான். ஏன்னா ராகுக்கு எதுக்கு வந்து சொந்த வீடு கிடையாது. நிழல் கிரகங்கள், சாயா கிரகம். தான் யார் வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டை அதிபதி போல் வேலை செஞ்சிருவாங்க. தன் சொந்த வீடு மாதிரி வேலை செய்யும். ஏன்னா பச்சோந்தி கிரகம் ராகு வந்து பச்சோந்தி கிரகம். தன் நின்ற வீட்டு அதிபதி போல வேலை செய்யும், தன்னோட சேர்ந்த கிரகங்கள் போல வேலை செய்யும், பார்க்கும் கிரகங்களோட வேலை செய்யும். அதாவது வீட்டு அதிபதியோட வேலை செய்யும், சேர்ந்த கிரகங்கள் மாதிரி வேலை செய்யும், பார்த்த கிரகங்களோட வேலை செய்யும். அதே மாதிரி நின்ற நட்சத்திர அதிபதியோட வேலையும் அந்த ராகு செய்யும். இப்போ ராகு பற்றி சொல்லணும்னா நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. நிறைய விஷயங்கள் ராகு பற்றி இருக்குது. ராகு வந்து பார்த்திங்கன்னா மாய கிரகம், வெடிக்கக்கூடிய கிரகம் ராகு. ஒருத்தருக்கு ராகு திசை நடந்துருச்சுன்னா வந்து பாருங்கள், ஒன்றா பெருசாக போய் ஷேர் மார்க்கெட்டில் போய் ஏமாறுவாங்க, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் அதிகமாக சம்பாதிக்கிறது, இந்த லாட்ரி ரேஸு, பங்குச்சந்தை, சூதாட்டம், இதிலெல்லாம் போய் சம்பாதிச்சவங்களாம் பாருங்கள் ராகு திசை நடந்திருக்கும். மிகப்பெரிய மல்டி மில்லியனர், மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள் அந்த ராகு திசை தான் அவங்க வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கும். ராகு திசை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க, வேறு லெவல். ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவங்களாம் பாருங்கள், ஒரு ராகு திசை தான் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கும். ராகு வந்தாலே வாழ்க்கை மாற்றி விட்டுருக்கும், தலைகீழ மாற்றும். ஒரு நடு ரோட்டில் இருந்தவங்களை கூட ஒன்றுமே இல்லாமல் பணம் ஒரு ஜீரோவாக இருந்தவங்க, சைபராக இருந்தவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஒரு உச்சியில் கொண்டு போய் நிற்க வைக்கிறதெல்லாம் இந்த ராகு திசை தான். பிரம்மாண்டம். அதனால தான் ராகு வந்து பிரம்மாண்டத்துக்கு உண்டான கிரகம், போகக்காரகன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ராகு திசை வந்தாலும் ஒரு சில பேர்த்துக்கு இந்த தவறான பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள், தவறான தொடர்புகள், இல்லீகல் கான்டாக்ட், இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ராகு திசையில் தான் வரும். சட்டத்துக்கு புறம்பான செயலில் ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ராகு திசையில் தான் வரும். அப்போ இந்த ராகு வந்து நல்லவரோட சேர்ந்தால் நல்லவராக மாறிடுவார், கெட்டவரோட சேர்ந்தால் கண்டிப்பாக ஒரு கெட்ட பலன்களை கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரிங்களா? இப்போ வந்து மேஷ லக்னத்துக்கு மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சக லக்னம், தனுசு, மீன லக்னம், இந்த லக்னத்துக்கெல்லாம் ராகு பெரிய அளவுக்கு வேலை செய்கிறது கிடையாது. இதே பாருங்க, ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், மகரம் லக்னம், கும்ப லக்னம், இந்த லக்னக்காரங்களுக்கு ராகு ரொம்பவே நல்லவராக இருக்கார். ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுக்கு நண்பர், சனியோட நண்பர், புதனுக்கும் ராகு நட்பு தான்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புதனோட லக்னத்துலேயும் இல்லை சுக்கிரனோட லக்னத்துலேயும் சனியோட லக்னத்துலேயும் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு திசை ஒரு முழுமையான ஒரு ராஜயோகத்தை பண்ணக்கூடிய கிரகமாக இருக்குங்கிறதுல மாற்றமே கிடையாது. அப்போ நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியங்க. 18 வருஷம் 18 வருஷம் ஒருக்கு ராகு திசை வருதுன்னா அந்த ராகு திசை வந்து ஒருத்தருக்கு வாழ்க்கையை மாற்றி அமைச்சிரும். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க வாழ்க்கையை மாற்றி விட்டுரும். எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பண சேர்க்கை, பொருள் வரவு, ஆடம்பரமான வாழ்க்கை, பிரம்மாண்டமான வாழ்க்கை, இதெல்லாமே இந்த ராகு திசையில் தாங்க நடக்கும். ஒன்றுமே இருக்காது சார், ஒன்றுமே இருக்காதுங்க. கையில் காசு பணம் ஒன்றுமே இல்லாமல் கடன் தொழிலால் அவதிப்பட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா 2-3 வருஷத்தில் கோடீஸ்வரனாக மாறி இருப்பாங்க. அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தோன்னா ராகு திசை நடந்துகிட்ருக்கும். அப்போ ராகு வந்து ஒரு மனுஷனை வந்து வீழவும் வைக்கும், வாழவும் வைக்கும். வீழ்ச்சி அடையிற வைக்கிறது ராகு தான். கோபுரத்தில் கொண்டு போய் உச்சத்தில் போய் உட்கார வைக்கிறது ராகு தான். ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறவங்கள படிப்பறிவு இருக்காது, எந்த திறமை எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க ராகு திசையில் பெரிய ஆளாக மாறி இருப்பாங்க. இதெல்லாம் நேரம் தாங்க, இல்லை நேரம் காலம் தான். அப்போ இந்த ராகு ஜாதகத்தில் நின்ற இடத்த பொறுத்து பலன்கள் கொடுக்கும். நல்ல லக்னத்தில் பிறந்து லக்னாதிபதி நல்லா இருந்து ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கணும். முக்கியமாக சொல்லப்போனால் ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கணும். ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிழல் கிரகம். அந்த நிழல் கிரகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட கிரகம் இருக்கிற சேர்ந்த கிரகம், பார்த்த கிரகம், அது அப்படியே அப்படியே ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும், அப்படியே பிரதிபலிப்பார். அப்போ ராகு வந்து ஒரு முக்கியமான கிரகம் சொல்லலாம். நவகிரகங்களில் முக்கியமான கிரகம் ராகு தான். அந்த 18 வருஷத்தில் ஒரு குபேர வாழ்க்கை, ஒரு யோகமான ராஜ வாழ்க்கை வாழணும்னா அந்த ராகு வந்து ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். நான் சொன்ன லக்னங்களுக்கெல்லாம் அந்த 6 லக்னங்களுக்கு புதன், சனி, சுக்கிரனோட லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு பரிபூர்ண ஒரு ராஜயோகாதிபதி கிரகமாக மாறி ஒரு அருமையான வாழ்க்கை வாழ வைக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. மற்ற லக்னங்களுக்கு பெருசாக ராகு பெரிய அளவுக்கு வேலை செய்கிறதில்ல. ஆனால் ராகு வந்து 3, 6, 10, 11ஆம் இடத்துல இருந்து சுபகிரகங்களோட சேர்க்கை ஏற்பட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ராகு திசையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கை, ஒரு ஆடம்பரமான ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ வைக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. சரிங்களா? இப்போ உங்கள் ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காருன்னு பாருங்கள், எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு பாருங்கள், யாரோட சேர்ந்துருக்காருன்னு பாருங்கள், யாரால் பார்க்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் பார்த்தா நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? எல்லாத்துக்கும் ராகு திசை வராது, எல்லாத்துக்கும் ராகு திசை வரும்னு சொல்லிட முடியாது. சரிங்களா? ஒரு சில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, ஒரு சில அமைப்பில் இருக்கவங்களுக்கு தான் அந்த ராகு திசையே வரும். சரிங்களா? அந்த ராகு வந்து தசை வந்து கோடீஸ்வரன் ஆகணும்னா அவங்க கர்மா, அந்த அமைப்பு, அந்த நல்ல கர்மாவில் பிறந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ராகு திசை சுபகிரகங்களோட சேர்ந்த அந்த ராகு திசை கண்டிப்பாக கோடீஸ்வர வாழ்க்கை வாழ வைக்குங்கிறதுல மாற்றமே கிடையாதுங்க. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்கார், உபஜயஸ்தானத்தில் இருக்காரா, இல்லை கெட்டு போயிட்டாரா? இப்போ 2ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலலாம் ராகு இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. சப்போஸ் அப்படி இருந்தால் கூட அது நல்ல கிரகம், சுபகிரகங்களோட வீட்டில் இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த இடத்துல இருக்கிற ராகும் ஒரு ராஜ வாழ்க்கையை மாற்றி அமைக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். சரிங்களா? அந்த இடத்துலலாம் இருந்ததுன்னா சுபகிரகங்களோட சேர்க்கை பார்வை இருந்துச்சுன்னா ராகு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ வைக்கும்.
உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். raghu thasai உங்களுக்கு இருக்கா, வரப்போகுதா, இல்லை இனிமேல் வருமா, இதெல்லாம் பார்த்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா ராகு வந்து முக்கியமான பிளானட். நவகிரகங்களே 9 கிரகங்களே முக்கியமான கிரகம். ஒரு ஆழமான இருட்டு தான் இந்த ராகு. இப்போ இந்த ராகு வந்து சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாங்க. நிறைய ராகு பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நல்லது பண்ணணும்னு நினச்சா நல்லது பண்ணிகிட்டே போயிட்டே இருப்பார். இப்போ சனியை போல் கெடுப்பார் இல்லையே, சனியை போல் கொடுப்பாரும் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ராகு கொடுக்க நினச்சா கொடுத்துட்டே இருப்பார். ராகு வந்து கெடுக்கணும்னு நினச்சாருன்னா அந்த 18 வருஷத்தையும் கெடுப்பார். சரிங்களா? அது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.